ஓரிரு நாட்கள் கடந்தன. சிவா தனது விலை உயர்ந்த வண்டியை ஒரு பெரிய மாளிகைக்குள் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு உள்ளே சென்றான். ஹாலில் அமர்ந்திருந்த அருணாச்சலம் தன்னுடன் இருந்த தன் வலது கையை அமைதிப்படுத்தி விட்டு கோபமாக மகனை அழைத்தார். சிவா நில்லு என்றார். என்னப்பா என்றான் சாதாரணமாக. எங்கே போயிட்டு வர்ற? சும்மா ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணிட்டு வர்றேன் என்றான். எந்த ஃப்ரெண்டு? அந்த பொண்ணையா? சிவா தன் தந்தையின் கையாலை முறைக்க, அவனை ஏண்டா முறைக்கிற? உன்னை கண்காணிக்க சொன்னதே நான் தான், என்கிட்ட பேசு என்றார். நான் புதுசாக ஒன்றும் தேடி போகலையே, ஏற்கனவே ரதி எனக்குன்னு நீங்கள் பேசுனது தானே என்றான். நான் எங்கடா பேசினேன்? அவன் அப்பன் ஒரு பைத்தியக்காரன். அவன் பேச்சையெல்லாம் நான் என்றைக்கும் மதித்ததே இல்லை. படிக்கிற வயசில் எதுக்கு கல்யாணத்தை பற்றி பேசணும்? அந்த வயசில் வரும்போது பேசிக்கலாம்னு தட்டி கழிச்சிட்டேன். அது மட்டும் இல்லை, என் வீட்டுக்கு மருமகளாக வரணும்னா சில தகுதி இருக்கணும். நல்ல படிப்பு, வசதி, அட்லீஸ்ட் அழகாவது இருக்கணும். ஆனால் அந்த பொண்ணுல அந்த பொண்ணுக்கு இதில் எந்த தகுதியும் இல்லை என்று சொல்லும்போது குறுக்கிட்டான் சிவா. அவங்க வசதியை இழந்ததுக்கு யார் காரணம்? அந்த பெண்ணை நல்லா படிக்க வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இருந்தது. ஆனால் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க என்றான் சிவா. வாயை மூடுடா, என்னடா உனக்கு தெரியும் என்று சத்தமாக எழுந்ததும் அவர் மனைவி வேகமாக அங்கிருந்து வந்தார். அன்னைக்கு நிலைமையில் அரசியலில் போஸ்டிங் வாங்க கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. சமாளிக்கிறதுக்குள்ளே நான் துரோகம் பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன்னு அவனே தற்கொலை செய்துக்கிட்டா அதுக்கு நானா பொறுப்பு என்றார். நல்லா சமாளிக்கிறீங்கப்பா என்றவன் தன் தாய் பக்கம் திரும்பி, அம்மா, ரதி மாநிறம்தான், ஆனால் கலையாக அழகாக இருப்பாள். வசதி இல்லை, படிப்பு கம்மி தான், ஆனால் புத்திசாலி பொண்ணு. என்னைக்கா இருந்தாலும் அவ தான் என்னோட மனைவி. செய்த பாவத்திற்கு பரிகாரமாவது தேடச் சொல்லு என்று வேகமாக மாடி ஏறி தன் அறைக்கு சென்றான் சிவா. என்னங்க அவங்கிட்ட எதுக்கு சரிக்கு சமமாக பேசுறீங்க? வாயை மூடுடி என்றவன் தன் அருகில் இருந்தவரிடம், அந்த கல்யாண புரோக்கருக்கு ஃபோன் போடுடா என்றார் வேகமாக. என்னங்க அவசரமாக நீங்கள் பொண்ணு பார்த்தா மட்டும் அவன் மனசு மாறவா போகிறான்? கொஞ்சம் பொறுமையாக யோசித்து முடிவெடுக்கலாமே என்றாள் மனைவி. போடி இவளை, மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துவேன் நினச்சியா? மூட்டை பூச்சியை நசுக்கி போட்டு போய்கிட்டே இருக்கணும் என்றான் அவன்.
அருகில் இருந்தவன் போனில் டயல் செய்து கொடுக்க, ஹலோ, நான் அருணாச்சலம் எக்ஸ் எம்எல்ஏ பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்சவங்க பொண்ணுக்கு வரன் பார்க்கணும். கஷ்டப்படுற குடும்பம்தான். அதனால் எதிர்பார்ப்பு எல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் ஒரே கண்டிஷன், கல்யாணம் மூணு மாதத்துக்குள்ளே முடிக்கணும். எப்படிப்பட்ட மாப்பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு மூணு மாதத்துக்கு உள்ளே முடிச்சிடணும் என்றான். ஆகட்டும் சார், கண்டிப்பாக முடிச்சு கொடுக்குறேன். தன் கைபேசியை அணைத்துவிட்டு எதிரே இருந்தவரிடம் பேச ஆரம்பித்தார் தரகர் மணி. என்னங்க சார், இந்த ரெண்டு வரனில் உங்களுக்கு ஏதாவது ஓகேவா? ஒரு பிரம்மாண்ட வீட்டு சோபாவில் எதிரில் அமர்ந்திருந்தவிடம் கேட்டார். ஒன்று ஃபாரின் மாப்பிள்ளை, அதனால் வேண்டாம். இன்னொன்று வயசு கொஞ்சம் அதிகமாக தெரிகிறாரு என்று தயக்கத்துடன் இழுத்தார். பரவாயில்ல சார், நான் கூட அருணாச்சல சார் கால் பண்ணும்போது அவர் மகனுக்குத்தான் பார்க்க சொல்கிறாரு, அப்படியே உங்ககிட்ட பேசலாம்னு நினச்சேன். அவர்களும் உங்கள் ஆளுங்க தான், உங்கள் வசதிக்கு ஏற்றவங்க தான் என்றார் தரகர். மிஸ்டர் மணி, எங்கள் வசதிக்காக எங்கள் ஜாதிக்குன்னு ஜாதிக்குன்னு தனியாக பிரித்து பார்க்க வேண்டாம். எனக்கு வசதி கம்மியாக இருந்தாலும் கவலை இல்லை. நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்ல பொறுப்பான பையனாக இருக்கணும். நீங்கள் சொன்ன அந்த எம்எல்ஏ பையன் எனக்கு தெரியும். அவங்களுக்கு வசதி அதிகம். ஆனால் பையன் அவங்க அப்பாவோட எந்த பொறுப்பையும் எடுத்துக்காம சும்மாவே சுற்றிக்கிட்டு இருக்கான். அதனால தான் சொல்கிறேன். ம் கேட்கணும்னு நினச்சேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏதோ ஆர்மி பையன் பொண்ணு தேடுனீங்க, முடிஞ்சிருச்சா என்றார் அவர். இன்னும் இல்லைங்க சார், ரெண்டு நாளாக உங்கள் வேலையாக தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் கேட்ட மாதிரி நல்ல குடும்பம், ரொம்ப பொறுப்பான பையன், ஒரே மகன்தான். ஆர்மியில் சேரணும்னு பையனுக்கு ஆசை. மகனுக்கு கல்யாணம் பண்ணி முடித்து கூடவே இருக்கணும்னு பெற்றவங்களுக்கு ஆசை. என்னோட ஆசையை நிறைவேற்றிய உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லவே தான் இந்த கல்யாண ஏற்பாடு பண்ண சொன்னாங்க. ஆனால் மூணு வருஷமாக பொண்ணு கிடைக்கல. அதனால் பையன் வேலையை விடவே இல்லை. அட்லீஸ்ட் வேலையை விட்டாலாவது பொண்ணு கிடைக்கும்னு சொல்கிறேன். ஆனால் பெற்றவங்க அவன் மனசார வேலை பார்த்துட்டு வரட்டும், அப்போ தான் எங்களோட வாழக்கூடிய வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் கன்னித்தீவு கதை தான் சார் அது என்றார் தரகர். பையன் பேர் என்ன என்று கேட்க, சந்திரபோஸ். ம் சூப்பர், அவருடைய டீட்டெயில்ஸ் வச்சுருக்கீங்களா? ஓ இருக்கு சார் என்று தன் பையில் இருந்து எடுத்து கொடுத்தார். பையன் பார்க்க நல்லா இருக்கான். இந்த டீட்டெயில்ஸ் என்கிட்டே இருக்கட்டும், நான் பார்த்துட்டு சொல்லேன் சொல்கிறேன் என்றார் அவர்.
என்ன சார் இது? ரெண்டு நாளைக்கு முன்னாடி லட்சுமி அம்மா உங்கள் பொண்ணோட போட்டோவை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொன்னாங்க. நான் தான் அது இதுன்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டேன். யார் அது லட்சுமி அம்மா? இந்த பையனோட அம்மா. அவசரப்பட வேண்டாம், நான் சொல்கிறேன் என்றார். சரிங்க சார், அப்போ நான் கிளம்புறேன் என்றவர் புறப்பட்டு சென்றார். என்னங்க என்று இழுத்தாள் விமல்ராஜின் மனைவி லலிதா. என் மகள் என்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டாள். அதனால் அவளுக்கு ஒரு குறையும் இல்லாமல் பார்க்க வேண்டியது என்னோட கடமை. நான் அதுக்கு சொல்லலை, ஒரு வேகத்தில் மாப்பிள்ளை பார்க்க சொல்லிட்டா. ஆனால் அவள் பழசு எதுவும் மறக்கலேன்னு நினைக்கிறேன். சி காயம் ஆறட்டும் மருந்து போடுறேன்னு சொல்லக்கூடாது. மருந்து போட்டால்தான் காயம் ஆறுன்னு புரிய வைக்கணும். வலி இருக்கத்தான் செய்யும், ஆனால் காலம் எல்லா காயங்களுக்கும் மருந்து போடும். நீ எதையும் போட்டு குழப்பிக்காத, நான் பார்த்துக்கிறேன் என்றார் மனைவியிடம் விமல்ராஜ். ரதி, செல்வி வந்துட்டாளான் பாரு என்று கௌரி தன் மகளுக்கு மதிய உணவை டிஃபன் பாக்ஸில் கொண்டு வந்த வண்ணம் ரதியை அழைத்தாள். வந்துட்டேன் என்றவள் வாட்சை கட்டியபடியே செல்வியை வரவேற்றாள். வா செல்வி, இன்னைக்கு என்ன சீக்கிரமே வந்துட்ட? ட்ரெயின் பாஸ் ரெனியூவல் பண்ணணும், மறந்துட்டியா என்றாள். அட ஆமால அம்மா, பணம் கேட்டிருந்தேனேதாம்மா தாமா என்றாள் ரதி. ஐயோ மறந்துட்டேன்டி, ரெண்டு நாள் பொறுத்துக்கோயேன், அண்ணாச்சி கடையில் பாக்கி வந்ததும் தந்துடுறேன் என்றாள். என்னம்மா நீ, சரி விடு, நான் பார்த்துக்கிறேன் என்று இருவரும் புறப்பட்டனர். நடந்து செல்கையில் செல்வி தயக்கத்துடன் ஆரம்பித்தாள். நான் ஒன்று கேட்டால் கோவப்பட மாட்டியே? கேளு. உங்கள் குடும்ப சூழ்நிலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீயோ டீச்சர் வேலை போய் மாதம் பத்தாயிரம் சம்பாதிக்கிற. உங்கள் அம்மா மாவு அரைச்சி விற்கிறது, பூ கட்டுறதுன்னு ஏதோ ஒரு வேலையை பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் தேதி பத்து தான் ஆகுது, ஒரு இரநூத்தம்பது ரூபா கூட இல்லாமல் என்னதான் செலவு பண்ணுறீங்க என்றாள் செல்வி. எங்கள் அப்பா கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தார், அதை அடைக்கத்தான் சரியாக இருக்குது. பரவாயில்ல பார்த்துக்கலாம். என்னடி சாதாரணமாக சொல்லிட்டு கடனை அடைக்கவே இவ்வளவு நாள்னா எப்போ கடனை அடைச்சி உனக்காக எப்போ சேர்த்து வச்சு எப்போ கல்யாணம் செய்துக்குவ என்றாள் செல்வி. கல்யாணம் மட்டும்தான் வாழ்க்கையா செல்வி? கல்யாணம் செய்துக்கிட்டா எல்லா பிரச்சனையும் சரியாகி விடுமா என்ன? சொல்லப்போனால் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை தான், கல்யாணத்துக்கு பிறகு தான் பல பிரச்சனை என்றாள் ரதி. அது சரிதான், ஆனால் இந்த சமுதாயம் அதை ஏற்றுக்காதே. சமுதாயத்தை விடு, எங்கள் அம்மாவே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்கனவே இது பற்றி பேச்சு, உன் உனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் அப்படின்னு. ஆனால் என் பிரச்சனைக்கு கல்யாணம் ஒரு தீர்வாகாது. இதை சொன்னால் எங்கள் அம்மா எங்கே கேட்க போகிறாங்க என்றாள். பேசியபடியே ரயில் நிலையத்திற்கு வந்த அவர்கள் அங்கு வந்த ரயிலில் ஏறினர். கடனை தவிர வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே? என் பிரச்சனையே என் அம்மா தான். என் அம்மாவுக்கு என்னை விட்டால் யாருமே இல்லை. நான் கல்யாணம் செய்து விட்டு போயிட்டா என் வருமானமும் போயிடும். அப்புறம் வீட்டு வாடகை, கடன், அவங்க செலவு, இதுக்கெல்லாம் அவங்க சம்பாதிக்கிறது எப்படி பத்தும்? இன்னும் கல்யாண செலவு வேற. அதனால் நான் இதை பற்றி பேசுகிறதே இல்லை என்றாள் ரதி. ஏன் ரதி, உனக்கு காதல் திருமணத்தில் நம்பிக்கை இல்லையா? ஏன் அப்படி கேட்குற? இல்லை, அந்த அண்ணா ரொம்ப வசதியான குடும்பம். அது மட்டும் இல்லாமல் உன்னைய சுற்றி சுற்றி வர்றாரு. அவரோட வசதிக்கு உன்னோட பிரச்சனையெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை. அவரோட காதலையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அப்புறம் எதுக்கு நீ அவரை ஏற்றுக்க மாட்டேங்கிற? உங்கள் அம்மா சம்மதிக்க மாட்டாங்களா என்றாள் செல்வி. இதை கேட்டு கலகலவென சிரித்தாள் ரதி. நீ வேற, சிவாவைத்தான் கட்டிக்க போறேன்னு எங்கள் அம்மா நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது நடக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அம்மாவும் ப்ராப்ளம் இல்லை, அந்த அண்ணனும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் என்ன, நீ சம்மதிக்க வேண்டியதானே? வேற என்ன காரணம் என்று கேட்டாள் செல்வி. மூணு காரணம் இருக்குது. சூழ்நிலையை பார்த்து அவன் மேலே எனக்கு காதல் வந்தால் அது காதலே கிடையாது. இரண்டாவது, அவனுக்கு என் மேலே வந்திருக்கிறது பரிதாப காதல் தானே தவிர அது உண்மையானது கிடையாது. என் மேலே இருக்கிற பரிதாபம் குறையும் போது காதல் செத்து போயிடும். மூன்றாவது காரணம், என் அப்பாவை நான் இழந்ததுக்கு காரணமே அந்த குடும்பம்தான். அப்புறம் எப்படி எனக்கு அங்கே வாழ போக தோணும்? அப்போ உன்னோட ஃப்யூச்சர் பிளான் தான் என்ன? எனக்கும் தெரியாது. கடவுள் கையில் ஒப்படைச்சிட்டேன். அதனால் கடவுள் கொடுக்கறத எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணும், அவ்வளவுதான் என்றாள் ரதி. லலிதா என்று தன் வீட்டுக்குள் வந்த விமல்ராஜ் தன் மனைவியை அழைத்தார். என்னங்க சீக்கிரம் வந்துட்டீங்க என்று அவள் கேட்க, ஜாதகம் பார்க்க போயிருந்தேன். ஜோசியர் அந்த பையன் சந்திரபோஸ் ஜாதகம் தான் எல்லா பொருத்தமும் இருக்குன்னு சொன்னார். தரகர் மணிக்கிட்ட பேசினேன். அன்னைக்கு சொன்னது தான். அப்பா டீச்சர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு, பையன் வேலையை விட்டுட்டு வந்து தொழில் செய்ய போகிறதா பிளானு. குடும்பம் நல்ல குடும்பம். பிஸ்னஸ் என்ன வேணாலும் நாம் கூட சப்போர்ட் பண்ணி வச்சு கொடுக்கலாம். அதனால் வசதி பற்றி எனக்கு பெருசாக எந்த ஃபீலிங்ஸ் இல்லை. உன்னோட ஒப்பீனியன் கேட்டுட்டு சாலுக்கிட்ட பேசலாம்னு இருக்கேன். நீ என்ன நினைக்கிற என்று கேட்டார் மனைவியிடம். நமக்கு பிடிச்சிருந்தா மட்டும் போதாது. சாலு வந்ததும் கேட்டுவிட்டு அவளுக்கு ஓகேனா நேரில் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு எல்லாம் செட் ஆயிடுச்சுன்னா மேற்கொண்டு பேசலாம். சொல்லி வச்ச மாதிரி உங்கள் பொண்ணே வந்துட்டா. உனக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கோம். கம் கம் சிட் என்று தன் அருகில் அமர வைத்து அனைத்து விவரங்களையும் கூறினர். சிறிது யோசிக்காமல், டாடி, என்னோட செலெக்ஷன் தப்பாக ஆயிடுச்சு. என்னை விட என் மேலே உங்களுக்கு தான் அக்கறை அதிகம். அதனால் உங்கள் செலெக்ஷன் தப்பாக ஆகாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாருக்கு கழுத்தை நீட்ட சொன்னாலும் நீட்ட தயாராக இருக்கேன். டாடி, உண்மையிலே உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான் பேசுகிறேன். இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஃபோக்கஸ் என்னோடய business boutique best list number ஒன்னாக கொண்டு வரணும், அவ்வளவுதான். ஸோ உங்கள் வேலையை நீங்கள் தாராளமாக பாருங்கள் என்றவள் புன்முறுவலோடு விடை பெற்றார். பாத்தியா லலிதா, நீ ஏதோ என் மகள் எதையும் மறக்கவே இல்லைன்னு சொன்ன, ஆனால் அவள் தெளிவாக இருக்கா. திரும்பவும் அந்த பையன் வந்தாலும் நீ யார் என்று கேட்குற அளவுக்கு அவள் பிரச்சனைகளை விட்டு வெளியே வந்துட்டா. இனி ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் என மகிழ்ச்சியோடு கூறினார் விமல்ராஜ். நாம் ஒரு முறை அவங்கள நேரில் போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அதன் பிறகு தெளிவாக முடிவு எடுப்போம் என்றாள் மனைவி. நீ சொல்கிறதும் சரிதான், தரகர்கிட்ட பேசுகிறேன், நாளைக்கே அவங்கள நாம் சந்திக்க ஏற்பாடு பண்ண சொல்கிறேன் என்றவர் தன் கைபேசியை எடுத்து டயல் செய்தார். லட்சுமி, அவங்க வந்துட்டாங்க. கார் சத்தம் கேட்டு சண்முகராஜன் லட்சுமியை அழைத்தார். காரிலிருந்து இறங்கிய லலிதா வீட்டை நிமிர்ந்து பார்த்தாள். பழைய முறைப்படி கட்டப்பட்ட ஒரு மாடி வீடு. லலிதாவின் மனதில் சிறு தயக்கம் தலை தூக்கியது. அவர்களை வாசலில் வந்து வரவேற்றனர். அனைவரும் உள்ளே சென்றதும் அங்கிருந்த மர சோபாவில் போட்டிருந்த குசனில் அனைவரும் அமர, அவர்கள் பின்னால் இருந்து வந்த டிரைவர் பழத்தட்டை டீப்பா மீது வைத்துவிட்டு சென்றார். நேராக பேச்சை தொடங்கினார் விமல்ராஜ். இவங்க என்னுடைய மனைவி லலிதா. நான் real estate and construction business பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு ஒரே பொண்ணு, பேர் சாலினி. ஃபேஷன் டெக்னாலஜி முடிச்சுட்டு சொந்தமாக பொட்டிக் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கா. உங்கள் குடும்பத்தை பற்றி மிஸ்டர் மணி சொன்னார். நான் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. ஜாதி மதம் வசதி இதுக்கள் இதெல்லாம் எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை. என் மனைவிக்கு ஜாதகத்தில் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, அதையும் நாங்கள் பார்த்துட்டோம். எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாள். எங்களுக்கு உங்கள் பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் குடும்பத்தையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இனி உங்களுடைய கருத்தை தான் நீங்கள் சொல்லணும் என சொல்லும்போது இடையில் உபசரணைகள் முடிந்தன. சந்தோஷம் சார். பொண்ணு போட்டவ பார்த்த உடனே லட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நாங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கலை. ஆனால் பையன் வர்றதுக்கு இன்னும் மூணு மாதம் ஆகும். ஒரு மாதம் லீவில் வருவான். அதோட அடுத்த வருஷம்தான். இந்த முறை வரும்போது நீங்கள் நேரில் பார்த்து பேசுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு நடக்கிறத பார்க்கலாம் என்றார். அதற்குள் லலிதா லட்சுமியிடம், வீடு எப்போ கட்டினீங்க? தண்ணி கொட்டுற தாவாரம் எல்லாம் இருக்குது என்றாள்.
வீடு பழசு தான், கட்டினது இல்லை, நாங்கள் வாங்கினது. மாடியில் ஒரு வராந்தா மாதிரி பெரிய ரூம் இருக்கும். கீழே கிச்சன், பூஜை ரூமு, ரெண்டு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமு எல்லா வசதியும் இருக்குது. வாங்கினதுக்கப்புறம் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஆல்ட்ரு செய்து விட்டோம் என்றாள் லட்சுமி. மீண்டும் இவர்கள் பேச்சை தொடங்கினார். சார், உங்கள் மகன்கிட்ட பேசுங்க, அவரை கேட்டுட்டு சொல்லுங்க. இந்த லீவில் நிச்சயம் கல்யாணம் ரெண்டுமே வச்சுக்கலாம். அப்படின்னாலும் எங்களுக்கு ஓகே தான். இதை கேட்டதும் பூரித்த லட்சுமி, ரொம்ப சந்தோஷம், இன்னைக்கு சந்துருக்கிட்ட பேசிட்டு நாங்கள் நல்ல செய்தியாக சொல்கிறோம் என்றாள். சரி, அப்போ நாங்கள் புறப்படுகிறோம் என்று எழுந்ததும் லட்சுமி உடனே பூஜை அறை சென்று குங்குமமும் பூவும் எடுத்து வந்து கொடுத்துவிட்டு வழி அனுப்பி வைத்தனர். நல்ல குடும்பம், அழகான பொண்ணு, சீக்கிரம் கல்யாணம். ஐயோ, எனக்கு ஏதோ கனவுல நடக்கிற மாதிரியே இருக்குங்க பூரித்து போனாள் லட்சுமி. கொஞ்சம் பொறுமையாக இரு, அவசரப்படாத. அவங்க ரொம்ப வசதியானவங்க. அந்த அம்மா பேசுனது கவனிச்சியா? அதனால் என்னங்க, வசதியாக வாழ்ந்தா பொண்ணுக்கு இந்த வீடு வசதி பத்தாது என்று நினைக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. இப்படி யோசிக்கிறவங்கள இப்படி யோசிக்கிறவங்களா இருந்தால் கல்யாணத்தை சீக்கிரம் வச்சுக்கலாம்னு எப்படி சொல்லுவாங்க? பாருங்க, வழக்கமாக நான் தானே ஏதாவது குறை சொல்லுவேன், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிற காரணம் எனக்கு பெருசாக தெரியலை. நடக்கிறதெல்லாம் நல்லா தான் நடக்குது. நாம் சந்துருக்கிட்ட பேசுகிறோம், இந்த சம்பந்தத்தை முடிக்கிறோம் என்று அவள் உள்ளே சென்று பூஜை கூடையை எடுத்து கொண்டு வந்தாள். வாங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்து சந்துருக்கிட்ட பேசலாம் என்றாள். நீ சும்மாவே ஆடுவ, சலங்கை கட்டிவிட்டா சொல்லவா வேணும், வா போலாம் என்றாள். காரில் இருந்து தரகரை இறக்கி விட்டதும் லலிதா கணவரிடம் கேட்டாள், என்னங்க, வீடு கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கும் போல நம்ம சாலு என்று இழுத்தாள். நானும் கவனிச்சேன், வீடு வசதியாக தான் இருக்குது, ஆனால் வசதியான பொருட்கள் தான் இல்லை. நம்ம சாலுவுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே அவளுக்கு பிடித்த மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீ ஒன்றும் கவலைப்படாத. சரிங்க, சிறு மன நிம்மதி அடைந்தாள் அவள். கார் வீட்டுக்குள் நுழைந்ததும் லலிதா சாலுவின் கார் நின்றிருப்பதைக் கண்டு சிறு பரபரப்புடன் காரிலிருந்து இறங்கி வேகமாக வீட்டிற்கு உள்ளே சென்றாள். அங்கே தலையில் இரண்டு கைகளையும் வைத்து சோபாவில் மிகுந்த கோபத்துடன் சாலினி அமர்ந்திருந்தாள். என்னம்மா ஆச்சு, என்னாச்சு? அவள் அருகில் அமர்ந்து தலையை தடவியபடி கேட்டாள். அந்த இடியட் எனக்கு கால் பண்றாமா, கோபத்துடன் சப்தமாக கத்தினாள். சற்று பதட்டம் அதிகரித்தது. யாருமா கால் பண்ணது? ராகேஷ். இதை கேட்டதும் விமல்ராஜ் தலை தூக்கிய கோபத்தை வெளிப்படுத்தாமல் மகளிடம் பொறுமையாக பேசினார். என்னம்மா சொன்னா? நான் அவன் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கேன் டாடி. போன வாரம் அவன் கால் பண்ணி இருக்கான், மிஸ்டு காலில் பார்த்தேன். இப்போ வீட்டுக்கு கால் பண்ணி என்ன டிஸ்டர்ப் பண்ணுறான். ஹலோ கூட சொல்லலைன்னா உன்கிட்ட பேசணும், டயம் கொடுக்கணும்னு சொல்கிறான். அவன் குரலை கேட்ட உடனே எனக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துச்சு. ரொம்ப திட்டிட்டு காலை கட் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு ஆத்திரம் அடங்கலை. இதை கேட்டு மகள் அருகில் அமர்ந்த விமல்ராஜ், சாலு ரிலாக்ஸ், அவன் என்னதான் சொல்ல வரான்னு கேட்டிருக்கலாமே என்றார். அவன் நல்லவனாக கூட இருக்கட்டும், ஆனால் எனக்கு தேவையில்லை. அந்த சபையில் சொல்லாத எதையும் தனியாக சொல்ல வேண்டியதில்லை. அவமானம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தானா, நமக்கு இல்லையா? யாரும் அவனுக்காக என்கிட்ட சப்போர்ட் பண்ண வேண்டாம். தீர்மானமாக கூறியால் கூறியவள் கார் சாவியை எடுத்து கொண்டு வேகமாக புறப்பட்டாள். என்னங்க என லலிதா பதற, பொறுமையாக இரு, பயப்படாத. என்னதான் நம்ம பொண்ணு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த பிரச்சனையை வளர விடக்கூடாது. சாலு கல்யாணத்தை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செய்வது தான் நல்லது. நான் பார்த்திக்கிறேன் என்றார். அன்று மாலை, ஹலோ சந்துரு, எப்படிப்பா இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா. நீங்களும் அப்பாவும் எப்படி இருக்கீங்க? சந்துரு, ஒரு குட் நியூஸ். உனக்கு பொண்ணு பார்த்து இருக்கோம். பேர் சாலினி. ரொம்ப அழகாக இருக்கா. ஃபேஷன் டிசைனிங் முடித்து விட்டு சொந்தமாக பொட்டிக் வச்சிருக்கா. வசதியான குடும்பம்தான், ஆனால் ரொம்ப நல்ல குடும்பம். பொண்ணோட ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறோம் பாரு. கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்? இந்த லீவில் முடிச்சிடலாமா என்றாள் அம்மா. அம்மா, பசங்களுக்கு ஸ்கூலெல்லாம் பார்த்துட்டீங்களா என்றான் கிண்டலாய். என்னடா கிண்டல் பண்ணுற? தாய் பம்பிய குரலில் கேட்க மகன் சிரித்தான். ஃபோனை குடிடி, எல்லாத்துலேயும் அவசரம். ஹலோ, என்ன கண்ணா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம். அவசர அவசரமாக சொல்லி முடித்தாலும் எல்லாத்தையும் தெளிவாக உங்கள் அம்மா சொல்லிட்டா. பொண்ணு போட்டாவை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் பாரு. பார்த்துட்டு உனக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசலாம் என்றார் அப்பா. அனுப்புங்கப்பா, நோ ப்ராப்ளம். ஆனால் என் முடிவுன்னு ஒன்று தனியாக இல்லை. உங்களுக்கும் அம்மாவுக்கும் பிடிச்சிருந்தால் போதும். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் மேற்கொண்டு வேலையை பாருங்கள். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இங்கே உளவுத்துறையில் கிட்ட இருந்து செய்தி வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை பொறுத்து தான் என்னோடய வேலையை நிர்ணயம் ஆகும். எப்படியும் என்னோடய வேலையை ரிசைன் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் மேலே ஆகலாம். இது என்னோட நிலைமை. இனி நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்கப்பா. எப்போ கல்யாணம் வச்சுக்கிடலாம்? எனக்கு எப்போ கல்யாணம் வச்சுட்டாலும் எனக்கு ஓகே தான் என்றான். சரிப்பா, நான் பொண்ணு வீட்டில் சொல்கிறேன். அவங்க என்ன முடிவு எடுக்கிறார்கள் என்று பார்ப்போம். சரிங்க அப்பா, நான் வச்சிடுறேன் என்று கைபேசியை அணைத்ததும் ஒரு இமேஜ் வாட்ஸ்அப்பில் வந்தது. அதை திறந்து பார்த்த சந்துரு தன்னை மறந்து புன்முறுவல் பூத்தான். அருகில் ஒரு குரல். என்ன மச்சி, பொண்ணு கிடைச்சிருச்சு போல, செம்மையா இருக்காங்க. டேய் போடா, வெக்கப்படறான்டா என்று சிரித்துக்கொண்டே சென்றான். வீட்டிற்கு வந்த விமல்ராஜ் கைபேசியை அணைத்து விட்டு மனைவியை அழைத்தார். லலிதா, சாலு வந்துட்டாளா? இப்பதான் கால் செய்தேன், கிளம்பிட்டேன் என்று சொல்லிட்டு கட் பண்ணிட்டா என்றாள். சண்முகராஜன் பேசியிருந்தாரு. அவங்க எல்லாருக்கும் சம்மதமா. கல்யாணம் நம்மளை முடிவு செய்ய சொல்லிட்டாரு. சாலு போட்டோவை பார்த்து சரின்னு சாலு ஃபோட்டோவை பார்த்து சரின்னு சொல்லிட்டா மேற்கொண்டு ஆக வேண்டிய வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். மகள் உள்ளே வருவதைக் கண்டு, வாடா வாடா, உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம்ல, அவங்க வீட்டில் எல்லோருக்கும் சம்மதம் சொல்லிட்டாங்க. எனக்கு உன்னோட விருப்பம் தாண்டா தெரியணும். இதோ மாப்பிள்ளை ஃபோட்டோ, பார்த்து உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு, இல்லை வேற மாப்பிள்ளையை பார்க்கலாமா என்றார் ஆனந்தமாக. எனக்கு ஓகே டாடி, எப்போ வேணும்னாலும் கல்யாணத்தை வச்சுக்கோங்க என்றவள் தலை குனிந்து குனிந்தபடியே தன் அறைக்குள் சென்றாள். என்னங்க குடிச்சிட்டு வந்திருக்காங்க என்று கண் கலங்கினாள் அவள் அம்மா. இந்த பழக்கத்தில் இருந்து அவளை அவளை வெளியே கொண்டு வர எவ்வளவு கஷ்டப்பட்டோம். காலையில் வந்த ஒரு ஃபோன் கால் அவளை பழையபடி மாத்திடுச்சுங்க. இதை வளர விடக்கூடாது. சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவை தேடுவோம் என்றவர் கைபேசியை எடுத்து டயல் செய்தார் புன்முறுவலுடன். ஹலோ சண்முகராஜன், என் மகளுக்கு உங்கள் மகனை ரொம்ப பிடிச்சிருக்கு. மாப்பிள்ளை இந்த முறை வரும்போது நிச்சயமும் கூடவே கல்யாணத்தை முடிச்சிடலாம். கல்யாணத்துக்கு பிறகு வேலைக்கு போகிறது எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அது அவருடைய விருப்பம். மாப்பிள்ளை வர்ற தேதியை மட்டும் சொல்லுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல தேதியை பார்த்து முதி முடிவு செய்திடலாம் என்றார். நிச்சயமாக சார், அதுக்கு முன்னாடி நாங்கள் உங்கள் பொண்ணை பார்க்க வரலாமா என்று கேட்க, நிச்சயமா, ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க, அன்னைக்கு நாம் சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைத்து விடலாம் என்று சந்தோஷமாக கூறியவர் தன் கைபேசியை அணைத்து ஒருவித வருத்தம் கலந்த கோபம் வந்து தொற்றிக்கொண்டது விமல்ராஜின் முகத்தில்.